உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை தரப்போகுது அப்படின்றத இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மகர ராசி சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, செவ்வாய் பகவானுக்கு இது உச்ச வீடு. எதையும் போல்டாக பேசுவீங்க, உண்மையாக செயல்படுவீங்க. நீங்கள் ஒரு இடத்துல இருக்கிறீங்கன்னா மற்றவங்களுடைய நலனை கருதி வாழக்கூடிய அளவுக்கு, மற்றவங்களுக்கு தைரியத்தை தரக்கூடிய அளவுக்கு, உங்ககிட்ட வந்தால் அவங்க பிரச்சனை சால்வ் ஆகிடும் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் எல்லா விஷயத்துலையும் முன்னோடிய நிற்பீங்க. எதுக்கும் பயப்பட மாட்டீங்க, யாருக்கிட்டையும் பயப்பட்டு நின்று பேச மாட்டீங்க, போல்டாக இறங்கி செயல்படுவீங்க. மனசில் எவ்வளோ தயக்கம் இருந்தாலும் அது வெளியில் காட்டிக்காமல் அந்த இடத்துல அழகாக ஹேண்டில் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக அடையக்கூடிய அருமையான ஒரு தைரியம், துணிச்சல், ஒரு ஆளுமை திறன் கொண்டவங்க மகர ராசி அன்பர்கள். குறிப்பாக சொல்லணும்னா கடின உழைப்பாளிகள், தெய்வ சிந்தனை உடையவங்க. இப்படி எல்லா விதத்திலையும் உயர்தர நிலையில் இருக்கக்கூடிய இந்த ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் ஏழரை சனினால நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. இந்த பாதிப்புகளை பற்றி நான் சொல்லணும்னா தொழில் ரீதியிலையும் பாதிக்கப்பட்டீங்க, வரவு செலவு ரீதியில் நெருக்கடிகளுக்கு ஆளானீங்க, உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய சூழல் உருவாயிடுச்சு. தேவையில்லாத அவமானங்களுக்கு ஆளாகி வீண் பழிகள் சுமைய சுமத்தக்கூடிய அளவுக்கெல்லாம் சில பாதிப்புகள் நடந்தது. எதையும் கண்டு அஞ்சாம தன் இலக்கை நோக்கி பயணம் பண்ணி தான் சாதிக்கக்கூடிய லட்சியத்தை நோக்கி உங்களுடைய செயல்கள் அடுத்தடுத்து முயற்சிகளோட செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் இந்த முயற்சிகள் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் நைன்டி நைன் பர்சன்ட் நீங்கள் கஷ்டப்பட்டு முடித்தாலும் கடைசி ஒரு பர்சன்டில் அது அப்படியே ட்ராப் ஆகி டவுன் ஆகக்கூடிய நிலைமைகளும், இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்ட்டு அந்த விஷயங்கள் நடக்காமல் இழுத்துக்கிட்டு போகக்கூடிய நிலையும், இதனால் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய ஒரு சூழல், வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டினா உங்களுடைய நிலைமை எப்படி இருக்குமோ அந்த நிலைக்கு ஆளாகக்கூடிய சூழல் உருவாகி, இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகளுக்கு ஆளாயிட்டீங்க. உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இன்னைக்கு உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு பாதிப்புகளை கடந்து வந்துட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் இந்த சனி பகவானும் ஒரு புறம் பெயர்ச்சியாகி மூன்றாம் வீட்டிற்கு அற்புதமான இடத்துல வந்து நின்று இருக்கார். பட் ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன ஆயிட்டாருன்னா இப்போ ஆறாம் வீட்டுக்கு மாறிட்டார். அப்போ குரு ஆறுல மாறிட்டாரே, அப்போ குரு ஆறில் மாறிட்டால் இங்கே எல்லாமே நெகட்டிவ். ஆறுன்றது சத்துரு சம்மந்தப்பட்ட இடம் இல்லையா? அப்போ அது நமக்கு நெகட்டிவ் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா அது உங்களுடைய அறியாமை. தயவு செய்து இதை பாசிட்டிவாக நீங்கள் எடுக்கக்கூடிய நிலையில தான் இருக்கணுமே தவிர நெகட்டிவாக நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் தான் யோககாரகன். சனி பகவானால் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும். பட் குரு பகவானால் உங்களுக்கு நல்லது நடக்குமானா அவர் நிற்கக்கூடிய இடம் பொறுத்து. கடந்த ஒரு வருஷம் அஞ்சுல தான் குரு இருந்தார். நிம்மதி இல்லாமல் இருந்திருப்பீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களும் உங்களுக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க. யார் நமக்கு எல்லாம் நினைச்சிங்களோ அவங்களாலேயே நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அவங்களே உங்களை காயப்படுத்தி இருப்பாங்க. குறிப்பாக ஐந்தாம் இடம்ன்றது பிள்ளைகள் சார்ந்த இடம் இல்லையா? பிள்ளைகள் சார்ந்த பிரச்சனைகளை நிறைய சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை ரீதியிலையும் பிரச்சனைகள், அவங்களுக்கு பார்த்து பார்த்து நல்லது செஞ்சு அதனாலேயும் பிரச்சனைகள், கடைசியில் அவங்க உங்களுடைய வார்த்தையை மீறி அவங்க ஒரு முடிவெடுத்து அவங்க லைஃபையே தடமாறக்கூடிய சூழல்கள் எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிருப்பீங்க. இந்த ஐந்துன்றது நம்பிக்கை, ஒருத்தர் மேல வச்சிருக்கிற அபிப்பிராயத்தை சார்ந்த இடம். அந்த இடத்திற்குரிய நபர்களை நம்பி நீங்க சில விஷயங்கள் செய்து அதனால பெரும் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அதைத்தான் நான் சொன்ன வாங்காத கடனுக்கு வட்டியே கட்டுறதுன்ட்டு. இது ஏன் நான் சொல்றேன்னா, நீங்க பாட்டுக்கு ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருந்த உங்களை நீங்க இதை செஞ்சால் நல்லா இருக்கும், அதை செஞ்சால் நல்லா இருக்கும்ட்டு எல்லாம் சொல்லி கடைசியில் நீங்க ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு தொழிலை தொடங்கலான்னு கஷ்டப்பட்டு தொடங்கி அந்த தொழிலை பெரிய லெவலுக்கு கொண்டு போயிடலாம்னு நினைச்ச நேரத்தில் அது படிப்படியாக படிப்படியாக டவுன் ஆகும்போது, இது ஆரம்பிக்கும் போது உங்களை சுற்றி எல்லாரும் இருந்திருப்பாங்க. இது ஆரம்பித்ததுக்கு அப்புறமும் பெரிய லெவலில் உங்களுக்கு குரோத் இருந்திருக்கும். ஆனால் அந்த தொழில் டவுன் ஆக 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 அந்த இடத்துல நஷ்டங்களை சந்திக்க சந்திக்க உங்களை சுற்றி இருந்த ஒவ்வொருத்தராக உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகளை சந்திச்சிருப்பீங்க. கடைசியில் பார்த்தா இன்னைக்கு கடன் சுமை மீளா கடன் உருவாகி போட்ட பணமெல்லாம் பறிபோகி இன்னைக்கு நாம் அந்த தொழிலை ஏன் செஞ்சோம், நாம் பாட்டு கரெக்டாக தானே போயிட்டு இருந்தோம், எப்படி இது நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளும் உங்களை நினச்சி நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ட்டு வேதனையில் நிற்கக்கூடிய நிலைக்கு ஆளாகக்கூடிய சூழல் எல்லாத்தையும் உருவாக்கியிருக்கும். அப்போது மகர ராசி அன்பர்கள் அவ்வளோ சாதாரணமாக ஒருத்தரை நம்ப மாட்டீங்க. நம்பிட்டீங்கன்னா அவங்களுக்காக எதையும் செயல்படுத்தி செய்வீங்க. அப்பேற்பட்ட நல்ல மனசுக்கு கடந்த காலகட்டங்களில் கிடைச்ச சில பாதிப்புகளால் பெரும் இழப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு நீங்கள் ஆளாயிட்டீங்க. இது மட்டுமல்ல, குடும்ப ரீதியில் உங்களை சார்ந்தவங்க உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்துற மாதிரி உங்களுடைய கஷ்டங்களை யாரும் புரிஞ்சிக்கக்கூடிய நிலை இங்கே இல்லை. கஷ்டப்படுறீங்க, ரிஸ்க் எடுக்கிறீங்க, எவ்வளோ பிரச்சனைகளை வெளியில் சந்திச்சுட்டு உள்ளே வர்றீங்க. பட் உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தா உங்கள் கஷ்டத்தை இங்கே உணர்ந்து யாரும் பேசுகிறவங்க இல்லை. நீங்கள் என்ன பேசினாலும் எல்லாம் எதிர்மறைவாக இருக்குது. ஆக மொத்தத்தில் நம்மளுடைய மன அழுத்தத்தையும் வேதனையும் யாருக்கிட்ட போய் சொல்கிறது, யாருக்கிட்ட சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அந்த வலி வேதனையை யார்கிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லை. பட் அதற்கு சொல்யூஷன் என்னவோ அதை தேடி அடுத்த கட்டத்துக்கு போகிறது மட்டும்தான் நமக்கு தீர்வு. ஒன்று மட்டும் சொல்கிற, நல்லா கேட்டுக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களை காயப்படுத்தியவங்க, அதாவது உங்களுடைய சொந்தம், பந்தம், உற்றார், உறவினர், நட்பு ரீதியில் கூட இருந்தே உங்களை காயப்படுத்தி துரோகம் செஞ்சு இன்னைக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி நீங்கள் பாதிக்கப்பட்டு உங்களை ஏளனமாக பார்க்கக்கூடிய நிலைகள் உருவாகி இன்னைக்கு சாதிக்கணுன்ற லட்சியத்தில் நின்றுட்டு இருக்கிறீங்க. ஆனால் அவங்க உங்களை கேட்ட வார்த்தைகளுக்கும் உங்களை அவமானப்படுத்தியதுக்கு அவங்கள மீண்டும் அவமானப்படுத்தணுன்ட்டு எப்பவுமே நீங்கள் நினைக்க மாட்டீங்க. அவங்களுக்கு ரீஎன்ட்ரி கொடுத்து பதிலடி கொடுக்கணும்னு மட்டும்தான் நீங்கள் நினைப்பீங்க. அந்த பதிலடி எந்த இடத்துல இருக்குன்னா உங்கள் வளர்ச்சியில் இருக்கு. உங்கள் வளர்ச்சியை நீங்கள் கொடுக்குற அவங்களுக்கு பெரும் பதிலடியாக இருக்கும். அதனால் உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய எண்ணங்கள் பயணம் பண்ணினால் அது உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையும். அதற்கு காரணமே நான் இவ்வளோ போல்டாக சொல்கிறதுக்கு, ஒரு புறம் மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மிகுதியான பலத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். அடுத்து ஐந்தாம் வீட்டில் இருந்த அந்த guru பகவான், நான் முதல்ல சொன்னோம் இல்லைங்களா, இத்தனை பாதிப்போலி நீங்கள் இந்த இடத்துல நல்ல இடத்துல guru இருக்கிறான்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த நல்ல இடத்துல இருந்த குருவால் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போ ஏன் அந்த பாதிப்புகளை சந்திச்சிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதியும் பனிரெண்டாம் பாவ அதிபதியும் தான் இந்த guru பகவான். பட் சனி பகவான் தனஸ்தான அதிபதி, உங்களுடைய ராசியினுடைய அதிபதி. அப்போது சனி பகவான் தான் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கார். பட் guru பகவான் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கிறார். அப்போ அந்த நெகட்டிவ் சம்மந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி போய் பஞ்சமஸ்தானத்தில் உட்கார்ந்தால் அந்த இடத்தை டோட்டலாக பிளாக் பண்ணிடுவார். அந்த பிளாக் என்ன ஆகும்னா அது உங்களுடைய ஒட்டுமொத்த நிம்மதியும் கெடுக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க, மீளா கடனுக்கு ஆளாயிடுவீங்க. அது மட்டும் இல்லை, ஆரோக்கிய ரீதியில் குறிப்பாக நிறைய பேருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கிட்டத்தட்ட இந்த இங்கிருந்து அடிவயிறு வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். இன்னும் சிலருக்கு பேக் பெயின், பின்னாடி இந்த முதுகு தண்டுவடம், இந்த ஷோல்டர் பெயின், நெக், கழுத்து, நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போது இந்த இடத்துல இந்த பாதிப்புகள் எல்லாத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த இடத்துல உண்டாகும் பொழுது அந்த பஞ்சமஸ்தானத்தில் இருந்த guru இப்போ என்ன அடுத்தது ஆறாம் வீட்டுக்கு போனால் மட்டும் கெட்டவர் நல்லது கொடுத்துருவாரா அப்படின்னு யோசிப்பீங்க. கொடுப்பார். ஏன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையில கெட்டதுன்னு ஒரு இடத்த காட்டணும்னா ஆறாம் இடம் தான் காட்ட முடியும். ஒருத்தருடைய கடன் சார்ந்த விஷயங்கள், ஒருத்தருடைய நோய் சார்ந்த விஷயங்கள், ஒருத்தருடைய எதிர்ப்பு போட்டி பொறாமைகள் தடைகள் சார்ந்த விஷயங்களும் அந்த ஆறாம் பாவம் தான். அப்போது அது உங்களுக்கு நெகட்டிவ் வீடு. இந்த நெகட்டிவ் இடத்திற்கு அதிபதி மீண்டும் நெகட்டிவ்ல போய் உட்காரும் பொழுது அந்த இடத்த லாக் பண்ணிடுவார். அந்த இடத்த லாக் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கடன் சுமைகள் ட்ராப் ஆக ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக கடனை கட்ட ஆரம்பிச்சிடுவீங்க. அதற்குரிய வழிகள் பிறக்கும். அதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய பாதைகள் உங்களுக்கு அருமையான அமைவுகளில் கிடைக்கும். அப்போது உங்கள் பிரச்சனை தீரக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்க போகுது. அடுத்தது அதே வீடு தான் உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் பாதிப்பு. நான் சொன்ன அந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் பேக் பெயின் ப்ளஸ் உங்களுக்கு முதுகு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், இன்னும் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இடுப்பிலிருந்து முட்டி குதிகால் வரைக்குமே பெரும் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போ அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு பாதை இந்த இடத்துல உருவாகும். ஆட்டோமேட்டிக்காகவே சிலருக்கு அது ரிலீஃப் ஆகிடும், சிலருக்கு அதற்குரிய ட்ரீட்மெண்ட் கிடைச்சிடும், அதிலிருந்து ரிலீஃப் ஆகிடுவீங்க. அப்போ ஆரோக்கிய ரூட் கிளியர் ஆகிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். பிள்ளைகள் எடுக்கிற முடிவிலிருந்து மீண்டு வெளியில் வந்து உங்களுடைய கண்ட்ரோலுக்கு வந்துடுவாங்க. அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. அவங்களுடைய வேலை தொழில் சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல இலக்கு அடைகிற வாய்ப்புகள் கிடைச்சிடும். கல்வியில சிறந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாயிடும். இதுல பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய பூர்வீக பாதிப்புகள், சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் சரி, பூர்வீக சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் தீரக்கூடிய ஒரு அமைவுகள் இந்த இடத்துல உருவாக்கிடும். அப்போ அந்த ஆறாம் வீடுன்றது அடுத்தது எதிரிகள் சார்ந்த இடம். இத்தனை நாளாக யார் உங்களுக்கு துரோகம் பண்ணி உங்களுடைய வேலையில் உங்களுக்கு குழப்பம் பண்ணி சிக்கல் பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்க உங்களை விட்டு விலகிற நேரமாக இருக்கும். இத்தனை நாட்களை வீண் பழிகள் யார் உங்க மேலே போட்டாங்களோ அவங்களுடைய வேஷம் கலைஞ்சி உங்களுடைய உண்மையான அந்த நல்ல ஒரு விஷயங்கள் உங்களுக்கு வந்து உங்களுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து உங்களுடைய இலக்கை நீங்கள் அடையிறதுக்கு உண்டான வழிகள் பிறக்கும். உங்களுடைய உங்கள் மேலே விழுந்த பழிகளை சரி பண்ணிடுவீங்க. என்னைக்கோ செய்த சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பெரிய லெவலில் பாதிப்புகள் கொடுத்துருச்சுன்னா அந்த பிரச்சனை விட்டு வெளியில் வரீங்க. வழக்கு சார்ந்த பிரச்சனைகளில் தீர்வு கிடைச்சிடும். அப்போது எதிரிகள் விலகுவாங்க. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய போட்டிகள் விலகிடும். உங்களுக்கு நிகர் நீங்கள் தான்ற அளவுக்கு தொழிலில் நல்ல குரோத் கிடைச்சிடும். அப்போ ஆறாம் வீடுன்றது உங்களுக்குரிய நெகட்டிவ் சார்ந்த இடம். உங்களுடைய எதிரிகள் அழியக்கூடிய ஒரு இடமா உங்களுக்கு இருக்கும். ஜன புதல்வராக நீங்கள் மாறிடுவீங்க. மற்றவங்க எல்லாமே உங்களை ஃபோக்கஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் பிரகாசம் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். நூறு சதவீதம் பலமான ரீதியில் உங்கள் முயற்சிகள் இருக்கட்டும். சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நிலையை நீங்கள் அடைச்சிடுவீங்க. குறிப்பாக திருமண முயற்சிகளுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்குமா நினச்சவங்களுக்கு மூன்றாம் வீட்டில் சனி இருக்கார். முயற்சி கைகூடும், அருமையான ரீதியில் மேன்மைகள் கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து புத்திரபாகியம் எப்படி இருக்குன்னா புத்திரபாகியம் கிடைக்கிற நேரம் தான். ஏன்னா ஐந்தில் இருக்கக்கூடிய குரு ஆறாம் வீட்டுக்கு போயிடுவார். அப்போ அந்த இடம் ரிலீஃப் ஆகிடும். அந்த ரிலீஃப்னஸ்க்காக ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு அது நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா குரு பார்வை ஆறில் இருக்கக்கூடிய பார்வை டைரெக்டாக பன்னெண்டாம் பாட் வீட்டில் விழுது. அப்போ வெளிநாடு முயற்சிகள் கைகூடும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். ரொம்ப நாளாக நடக்குமா நடக்குமான்னு எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிற நேரமாக இது இருக்கும். அதுலேயும் ஆறாம் பன்னிரெண்டாம் வீடு மட்டும் இல்லாமல் அந்த பார்வை விழக்கூடிய இடமே உங்களுடைய பத்தாம் வீட்டில் விழுது. அதுவே உங்களுக்கு ஹைலைட். பத்தில் தொழில் வளர்ச்சி, முன்னேற்றங்கள், செய்கிற காரியங்கள் எல்லாம் கைகூடுற அளவுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்க போகுது. மொத்தத்தில் இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு அமைவுகளாக இருக்க போகுது. அதனால் மகர ராசி அன்பர்களுக்கு வந்து இந்த காலம் உங்களுக்குரிய காலம். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப முக்கியம். அதில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் மாறினால் இது மாறிடும். ஒரு மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழெல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி. நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஆயிட்டா நெகட்டிவாக மாறிடும். அதனால் ஜா ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்ததாக இருக்கும். திசா புத்தியில் எந்த அளவுக்கு உங்களுக்கு பக்கபலமாக இருக்குன்றதையும் பார்த்துக்குங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது பெரிய இலக்கு அடையிறதுக்கு உண்டான வழியாக உங்களுக்கு இருக்கும். மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.